CHINNAMARUMAGAL அப்கமிங்காக வரப்போகிற கொடைக்கானல்லேருந்து இருந்த சில ஷூட்டிங் ஸ்பாட் மூமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் சேதுவோட அப்பா வந்து இன்வைட் பண்ணியிருப்பாங்க மலர் கண்காட்சிக்காக. அதுக்காக வந்து எல்லோரும் ஃபேமிலியாக போகிற மாதிரி வந்து பார்த்துருப்போம். நிறையா இதில் ப்ரோமோஸ்லேயும் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அவருக்கு வந்து ஒரு ஆபத்து வர மாதிரியும் இருக்குது. பாட்டி சொன்னதால் வந்து எல்லோரும் பூம்பாறை முருகன் கோயிலுக்கு போகிறாங்க. தமிழ் வந்து கன்சீவாக இருக்கிறதால அங்கே போய் வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு அப்போ வந்து பார்த்திங்கன்னா சேதுவோட அப்பா கிட்ட ஒரு சாமியார் சொல்கிறாரு, சேதுக்கு வந்து ஒரு கண்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம ப்ரோமோலே பார்த்துருப்போம். அவர் வந்து ஒரு இந்த பூவை பார்த்தா பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு அந்த பிலீஃபில் வந்து பார்த்திங்கன்னா நடுராத்திரியில் காட்டுக்கு போகிற மாதிரியும், அங்கே வந்து பார்த்திங்கன்னா யானை வந்து அவரை அட்டாக் பண்ணுற வர மாதிரியான சீன்ஸ் வந்து மேக் பண்ண போகிறாங்க. ஸோ அது அப்கமிங்காக வரப்போகுது. ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டு பகுதியில் வந்து எடுக்கப்பட்ட ஷூட்டிங் ஸ்பாட் மூமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அவர் வந்து எப்படி தயாரானார், இந்த மாதிரி பிஹைண்ட் the scenes தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ டீம் எல்லோரும் பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் பயங்கரமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே இருக்க லோக்கல் ஃபேன்ஸ் கூடயும் கிட்ஸ் கூடயும் சேர்ந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களோட ஹாப்பி மூமெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நீர்வீழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அந்த சீன்லேயே பார்த்துருப்பீங்க, ஃபேமிலியாக உட்காந்து கும்பிட்ற மாதிரி. ஸோ அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக எல்லோரும் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்காங்க போல். ஷூட்டிங் ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து வெளியே எடுக்கப்பட்டாச்சுனாலே அந்த இடத்துல பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து சின்ன மருமகள் டீமும் பார்த்திங்கன்னா கொடைக்கானலில் அவங்களோட டைமை ரொம்பவே சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சீரியல் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்றதை சொல்லுங்கள். இல்லை யாரோட ஆக்டிங் உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட்ன்றதையும் சொல்லுங்கள். இது மாதிரி behind the scenes, shooting, making video இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா, சீரியல் ஆர்டிஸ்ட் பற்றின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.